எந்த ஒரு விஷயத்தை எப்படி அப்படியே சுத்தி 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 வளைச்சி கொண்டு வந்து எனக்கு ஒரு வேலை ஆகணும்னா நான் அதை எப்படினாவது செஞ்சிடுவேன். பெரும்பாலும் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது மிதுனம் அவங்க பேச்சு திறமை அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்க. அந்த பேச்சு தான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ், பெரிய பிளஸ், ஒரு ஹைலைட்டிங் கேரக்டர். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஒருத்தவங்க கிட்ட பேசுவாங்க, அட ஆமாங்க்கா ரொம்ப தப்புக்கா செஞ்சது, ஐயோ பெரிய தப்பா போச்சுக்கா அப்படிம்பாங்க. அடுத்து இன்னொருத்தங்கிட்ட போயிட்டு பத்து பேர் கூட பேசுறாங்க அப்படின்னா ஒன்பது பேர் மிதுனத்தை பார்ப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப மிதுனம் எப்படி பார்த்து லவ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பையனை பாக்குறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எப்படி அவனை பிடிக்கும் அப்படின்னா, எனக்கு பையன் நல்லா அறிவாளியா இருக்கணும், சூப்பர் வெரி குட். பையன் நல்லா டீசெண்டா இருக்கணும், சூப்பர் வெரி குட். அந்த கேட அந்த கிரைட்டீரியாவும் டிக்கப் பண்ணிட்டோமா. மூணாவது ஃபேமிலி லைஃப்ல எப்படிங்க மிதுனம் வந்து ஹஸ்பண்ட் சொல்றதெல்லாம் அப்படியே சரிங்க கேட்டுக்கிறேங்க, நீங்க சொன்னா சரிங்க, ஓகேங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க அப்படின்னு கேட்டுப்பாங்களாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். மிதுன ராசி லேடிஸ், உங்களோட வாழ்க்கையில என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்துச்சு, உங்களோட இளமை பருவம்லாம் எப்படி கழிஞ்சிச்சு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு, இல்லைங்க இப்ப காலகட்டத்துல பிரச்சனையோட இருக்கும், அப்ப அந்த வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை என் எப்படி என்ன செஞ்சு எப்படி நம்ம சமாளிக்கிறது, எப்படி நம்ம அதுல இருந்து வெளியே வர்றது, இல்லைங்க எங்க வீட்டுல மிதுன ராசி குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய எப்படி டீல் பண்றது, என் ஒய்ஃப் மிதுன ராசிங்க அப்படின்னா என் ஒய்ஃபோட நானும் சுமூகமா வாழணும், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், எப்படி நாங்க வந்து மிதுன ராசி ஒய்ஃபை டேக்கிள் பண்றது, இப்படி பலவிதமான கேள்விகளுக்கு பதில் இந்த பதிவுல இருக்குங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசும் பாருங்க. மிதுனம் மிதுனம் அப்படின்னாலே வந்து பாருங்க புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், டியூயல் சிம்பிள். அப்ப ரெண்டு சிம்பிள் இருக்கும், நீங்க பார்த்திருக்கீங்க, டியூயல் கேரக்டர். மிதுனத்துக்கிட்ட பிளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்க மிதுனம் வந்து பாருங்க புதன் ஆதிக்கம் அப்படின்றதுனால நல்ல புத்திசாலித்தனம், நல்ல ஷார்ப்னஸ், இன்டெலிஜென்ட், கிளவர்னஸ், நல்ல வந்து பாருங்க அப்படியே டாக்டிக்ஸ் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தை எப்படி அப்படியே சுத்தி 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 வளைச்சி கொண்டு வந்து எனக்கு ஒரு வேலை ஆகணும்னா நான் அதை எப்படினாவது செஞ்சிடுவேன். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க இவங்களுக்கு அந்த டியூவல் கேரக்டர் இருக்கும் அப்படின்றது படிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சம்மந்தம் இல்லாம ஷார்ட் அண்ட் படிப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டைப்ரைட்டிங் படிப்பாங்க. இப்படி படிக்கும் போதே ரெண்டு கோர்சஸ் படிக்கிறவங்க, வேலை செய்யும் போது மெயின் ஜாப் செய்வாங்க, கூடவே பார்ட் டைம் செய்வாங்க. அதாவது எப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல நான் வந்து அப்லிஃப்ட் ஆகணும், ஏதோ ஒரு விதத்துல நான் காசு பண்ணிட்டே இருக்கணும், நான் வந்து ஒரு கம்ஃபர்டான லைஃப் ஸ்டைல் வாழணும் அப்படின்றதுக்கு அவங்க மைண்ட் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும்னு சொல்லலாம். கரப்பாம்பூச்சி மாதிரி கீப் ஆன் திங்கிங், ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்க. வாய் தான் மூலதனம். மிதுனம் வாயினால தான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது மிதுனம் அவங்க பேச்சு திறமை அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்க. அந்த பேச்சு தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ், பெரிய ப்ளஸ், ஒரு ஹைலைட்டிங் கேரக்டர். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேசியே சமாளிப்பாங்க. எந்த ஒரு பஞ்சாயத்தா இருந்தாலும் போற போக்குல ஒரு பஞ்சாயத்தை கிளியர் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மிடில் மேன் வேலையெல்லாம் பக்காவா செய்வாங்க. ஃபேமிலியில ஏதாவது ஒரு கான்ஃப்ளிக்டா வந்து பேசி சமாதானப்படுத்தி வைக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் சமாதானப்படுத்தி வைக்கிறது, இப்படி அந்த மிடில் மேன் மேல பொதுவாகவே அந்த தொழிலும் உங்களுக்கு அந்த மாதிரி அமையும். வாய் மூலியமா சம்பாதிக்கக்கூடிய தொழிலாதான் அமையும் அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிகேஷனுக்கான ராசி, சூப்பரா வியாபாரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இந்த மிதுன ராசி லேடிஸ், இப்ப நம்ம சில லேடிஸ் பார்ப்போம், ஒருத்தவங்க கிட்ட பேசுவாங்க, அட ஆமாங்க்கா ரொம்ப தப்புக்கா செஞ்சது, ஐயோ பெரிய தப்பா போச்சுக்கா அப்படிம்பாங்க. அடுத்து இன்னொருத்தங்கிட்ட போயிட்டு கரெக்டு தான்க்கா நீங்க செஞ்சது ரொம்ப கரெக்டு தான் அப்படிம்பாங்க. அதாவது ஒரே விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட தப்பு அப்படின்னும் அதே விஷயத்த இன்னொருத்தவங்க கிட்ட கரெக்ட் அப்படின்னு பேசக்கூடியவங்க. அப்ப இவங்க காம்ப்ளிகேஷனை கிரியேட் பண்றாங்களா, இவங்க மத்தவங்களை வந்து கெடுக்கிறாங்களா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நான் கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படின்னு அர்த்தம். நான் எனக்கு வந்து பாருங்க, நான் எல்லார்கிட்டயும் ஸ்மூத்தா இருக்கணும், எல்லார்கிட்டயும் ஈஸி கோயிங்கா இருக்கணும், யாரோட பகையே எனக்கு வேண்டாம். ஸோ எல்லார்கிட்டயும் நான் ஃப்ரெண்ட்லியா இருப்பேன். இப்ப இவங்க கிட்ட நான் இப்படி பேசினாதான் இவங்க கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்லியா இருக்க முடியும், அவங்க அவங்க கிட்ட அப்படி பேசினாதான் ஃப்ரெண்ட்லியா இருக்க முடியும். ஸோ ஒரே விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நல்லதுன்னு பேசுவேன், கெட்டதுன்னு பேசுவேன். மத்தவங்க பிரச்சனைக்கு நான் காரணம் ஆமா ஆக மாட்டேன். ஆனா எக்காரணத்தை கொண்டு எனக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக நான் எப்பயுமே காஷியஸா இருப்பேன் அப்படின்ற பர்சனாலிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பாருங்க இந்த இஎஸ்பி, அதாவது இந்த எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இது வந்து ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கும். மத்தவங்க கிட்ட பேசும்போதே அவங்க யாரு, என்ன, எந்த ஆங்கிள் பேசுறாங்க, நம்ம கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, இதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிப்பாங்க. இந்த கன்னி மிதுனம்லாம் அந்த மாதிரி இஎஸ்பி வந்து நல்லாவே வேலை செய்யும். ஏன்னா புதனோட ஆதிக்கம் அப்படின்னாலே புதனுக்கு அந்த வந்து கேட்சிங் கெப்பாசிட்டி அப்படின்றது உண்டுங்க, சரிங்களா. நிறைய இவங்களோட கேரியர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி இருக்க பிள்ளைங்க, நான் ஸ்கூல் படிக்கும் போதே இந்த மாதிரி படிக்கிறது, டூயல் கோர்சஸ் படிக்கிறது, காலேஜ் படிக்கும்போது இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறது, எல்லார் கூடயும் பழகிறது. ஆஹ் பொதுவாக மிதுனம் எல்லார் கூடயும் நல்லா பழக பிடிக்கும். புதன் அப்படின்னாலே ரொம்ப ஃப்ரெண்ட்லி. யார் கூட பேசுறாமோ பேசுறோமோ அவங்க கூட ஜெல் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறது, அவங்க கூட ஹாப்பியா இருக்கிறது. எனக்கு தேவை எனக்கு ஜாலியா இருக்கணும், நல்ல நல்ல டைம் பாஸ் ஆகணும், நல்ல ஃப்ரீயா இருக்கணும். எனக்கு அதுக்கு என்ன பண்ணா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அவங்கள பத்திலாம் நான் யோசிக்கவில்லை. எனக்கு டைம் பாஸ் ஆகணும், I need jolliness. அப்போ நான் எல்லார் கூடயும் ஜாலியாக பேசுவேன், அவ்வளோதான். யாரையும் நான் கெடுக்கவும் விருப்பப்படல, யாரையும் வந்து யாரை பற்றியும் நான் விமர்சிக்கவும் விருப்பப்படல. எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனம் இல்லைங்களா? இந்த மாதிரி புத்திசாலித்தனம் அப்படின்றது இயற்கையாகவே உண்டு அப்படின்லாம். இன்ப தத்துவ ராசி, காம தத்துவ ராசி அப்படின்வாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பேரு, புகழ், மகிழ்ச்சி அப்படின்றது ரொம்ப முக்கியம். எனக்கு மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? நல்லா சம்பாதிக்கணும், நல்லா படிக்கணும். ஆப்வியஸ்லி எனக்கு வந்து புதன் ஆதிக்கம் அப்படின்றது நான் நல்லா படிப்பேன். எனக்கு புத்திசாலித்தனம் அப்படின்றது இயற்கையாவே உண்டு. நான் படிச்சுதான் சம்பாதிக்கணும் அப்படின்றது இல்லை. என்னோட மூளையை மூலதனமா வச்சு, என்னோட வாக்கை மூலதனமா வச்சு, என்னோட நாக்கை மூலதனமா வச்சு, என்னோட வாயை மூலதனமா வச்சு நான் சூப்பரா சம்பாதிப்பேன் அப்படின்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிதுனம். நிறைய பேர் வந்து பாருங்க இந்த கிரியேட்டிவ் ஃபீல்ட்ல இருப்பாங்க, மார்க்கெட்டிங்ல இருப்பாங்க. நிறைய இந்த சேல்ஸு, மார்க்கெட்டிங், லெக்சரர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ். இப்போ ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா கூட யாராவது ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா அப்படியே பேசியே சமாளிக்கிறது, காம்ப்ளிகேஷன்ஸ் வருதுன்னா பேசி தீர்க்கிறது. இப்போ ப்ரொஃபஸராக வேலை செய்கிறாங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு எப்படி சொன்னா புரியும், இவங்களுக்கு இப்படி சொன்னாதான் புரியும், அந்த மண்டையில் அடிச்ச மாதிரி நங்குன்னு சொல்றது, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெளிவாக வரும் அப்படின்னு நிறைய அட்வொகேட்ஸ் மிதுனமாக இருக்காங்க. சைக்காட்ரிஸ்ட் நிறைய வந்து பாருங்க டாக்டர்ஸ்ல இருக்காங்கன்னா டாக்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மனோ தத்துவ டாக்டர்ஸ், சைக்காட்ரிஸ்ட் சொல்றாங்க பார்த்தீங்களா, சைக்காலஜிஸ்ட், இவங்களாம் மிதுனமா இருப்பாங்க. நிறைய பேர் மிதுனத்தில் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்கள எப்படி சொல்லி அவங்கள வந்து வழி கொண்டு வர முடியும் அப்படின்றது அவங்களுக்கு நல்ல தெளிவா புரியும். இந்த காயினை இப்படிதான் நவுத்தணும், இப்படி நவுத்தினாதான் அது வந்து சக்சஸ் ஆகும். இதெல்லாம் வந்து நல்ல கால்குலேட்டிவ் யாரு அப்படின்னா மிதுனம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது கன்னி வருவாங்க. கிரியேட்டிவிட்டியில இருக்காங்க, இயல் இசை நாடகத்துறை, இது எல்லாத்துலயும் வருவாங்க. ஏன்னா புதன் ஆதிக்கம் அப்படின்றதுனால நம்ம இப்ப இதை வந்து சொல்லணும் அப்படின்னா இவங்களோட கேரக்டர் வந்து ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா இந்த காற்று வந்து பாருங்க புயலா இருக்கும், தென்றலா வீசும், இந்த சப்தமா இருக்கும். இந்த மாதிரி மூணு கேரக்டர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு உண்டு. பயங்கரமா அரிபரிய எல்லாமே செய்வாங்க, சைலண்டாவும் இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப கூலி குளுமையா இந்த தென்றல் காத்து மாதிரி ரொம்ப கூலாகவும் இருப்பாங்க. இந்த மூணு மூணு விதமான கேரக்டர்ஸும் வரும். ரொம்ப ஹியூமரஸான பர்சனாலிட்டிஸ். பத்து பேர் கூட பேசுறாங்க அப்படின்னா ஒன்பது பேர் மிதுனத்தை பார்ப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். நல்ல பேசும்போதே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நகைச்சுவையா பேசுறது, ஒரு அட்ராக்டிவா பேசுறது, பேசும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஜோக் அடிச்சு பேசுறது, இதெல்லாம் வந்து மிதுனத்துக்கு கை வந்த கலை அப்படின்லாம். சரி, இவங்களோட லவ் எப்படி இருக்கும்? இப்ப மிதுன ராசி பொண்ணு ஒரு காலேஜ் போகுது, ஒரு பையனை லவ் பண்ணுது. எதை பார்த்து லவ் பண்ணும் அப்படின்னா பொதுவாக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று பார்த்து லவ் பண்ணுவாங்க இல்லைங்களா? ரிஷபம் எதையுமே பார்க்காம லவ் பண்ணுவாங்க லவ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ரிஷபத்தை பத்தி பேசும்போது பார்த்தோம். இப்போ மிதுனம் எப்படி பார்த்து லவ் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பையனை பார்க்குறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எப்படி அவனை பிடிக்கும் அப்படின்னா அவன் இன்டெலிஜென்ட்டா இருக்கணும், அவனோட புத்தி பலம் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. அவன் நல்லா இன்டெலிஜென்ட்டா இருக்கும், நல்லா படிக்கிறான், நல்லா இன்டெலிஜென்ட்டா இருக்கான், நல்லா பேசுறான், ஒரு ஸ்பீச் பேசுறான், பயங்கரமா பேசுறான், ஃபர்ஸ்ட் அட்ராக்ட் ஆவாங்க. எதை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க? முதல்ல அவனோட அறிவை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. அதுக்கப்புறம் அறிவோட விட்டுருவாங்களா? அறிவு இருந்தா மட்டும் போதும்னு நினைப்பாங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் மிதுனம், மிதுனம் என்ன பண்ணுவேன்? எனக்கு பையன் நல்லா அறிவாளியா இருக்கணும், சூப்பர், வெரி குட். பையன் நல்லா டீசெண்டாக இருக்கணும், சூப்பர், வெரி குட். அந்த கேட அந்த க்ரைட்டீரியாவும் டிக்கப் பண்ணிட்டோமா? மூணாவது பையன் நல்லா வசதியா இருக்கணும். ஏன்னா நாளைக்கு வச்சு கஞ்சி ஊற்றணும்ல, நல்ல சாப்பாடு கொடுக்கணும்ல, நல்லா கம்ஃபர்ட்டாக நான் வாழணும்ல, எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல, அதுவும் யோசிப்பாங்க. அடுத்து நல்ல குணாதிசயங்கள் இருக்கணும்.
பாசமா இருக்கணும். இப்படி எல்லா கேடர்ஸையும் ஃபுல்ஃபில் பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் at least fifty to eighty பர்சன்டாவது fulfil பண்ணணும். Then she use to love maximum. ஒரு சில மிதுனம் வந்து பாருங்க, அந்த சுய ஜாதகத்துல சந்திரன் மட்டும் நல்லா இருந்துடக்கூடாதுங்க. இப்ப மிதுன ராசி அன்பர்களாவே இருக்கீங்க அப்படின்னா கூட சந்திரன் மட்டும் உங்களுக்கு லக்னத்துல உட்காந்துட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு. ரிஷபத்தினோட கேரக்டர் மேனிஃபெஸ்ட் ஆகும், எதையுமே பார்க்காம லவ் பண்ணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை அந்த மாதிரி எக்ஸப்ஷன்ஸும் இருக்க தான் செய்யுது. ஸோ பொதுவாக மிதுனம் மிதுனம் வந்து பெரும்பாலும் மிதுனம் இந்த மாதிரி கேடர்ஸ் வந்து அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். இதெல்லாமே பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் மைண்டோட மைண்ட் சிங்க் ஆகணும். மிதுனத்துக்கு கன்னிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மைண்டோட மைண்டு சிங்க் ஆகணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லவ்வே பண்ணுவாங்க, அவங்க மேலே அட்ராக்டே ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படி அட்ராக்ட் ஆகுறாங்க, லவ் பண்றாங்க. பெரும்பாலும் லவ் வந்து சக்ஸஸ் ஆகும். கொஞ்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடும். காரணம் என்ன அப்படின்னா ஏதோ ஒரு கேடர் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. இல்லை இவங்களோட புத்திசாலித்தனம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் அட்ராக்ஷன்ல பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவன் புத்திசாலி இல்லை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா எல்லா எல்லா க்ரைட்டீரியாவிலையும் அவனால ஃபுல்ஃபில் பண்ண முடியல, ஒன்று ரெண்டு தான் ஃபுல்ஃபில் பண்றான் அப்படின்னும் போது அது ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா பொதுவா மிதுனம் விருச்சிகத்தையும் மகரத்தையும் மேரேஜே பண்ணிக்க கூடாது. பண்ணிக்கினா அதுக்கு மேல சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. பட் பியாண்ட் that பெரும்பாலும் ஒத்து வராது. காரணம் என்ன அப்படின்னு இவங்களோட மைண்ட் செட்டுக்கும் அவங்களோட மைண்ட் செட்டுக்கும் சுத்தமாக ஒத்து வராது. எலியும் பூனையும் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மேரேஜ் லைஃப் அப்படின்னா வீட்டில் வந்து பாருங்க, நிறைய லேடிஸ் வந்து ஃபேமிலியில் பெஸ்ட்டாக இருப்பாங்க. வீட்டில் நல்ல ஒய்ஃபாக இருப்பாங்க. இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா என்னையும் அவங்க நல்லா பார்த்துக்கணும், ரொம்ப பாசமாக இருக்கணும், என்னை வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப பாசமாக என்கிட்ட பழகணும், எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், எனக்கு தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு ஐடியல் உமனாக இருப்பாங்க. பொதுவாக மிதுனம் நல்லா சமைப்பாங்க. இதுக்கு ஒரு சிலர் வந்து சொல்லக்கூடாது, எனக்கு சமைக்கவே தெரியாதுங்களேங்க நான் மிதுனம் அப்படின்னு. பெரும்பாலும் மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா? புதன் ஆதிக்கம் அப்படின்னாலே எல்லாமே கலைகள், எல்லா கலைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து காரகர்த்தன். அதனால நல்லா சமைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல கோலம் போடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க கிட்ட பயங்கரமான டேலண்ட்ஸ் அப்படின்றது மிதுனத்துக்கிட்ட இயற்கையாவே உண்டு அப்படின்னு சொல்லலாம். நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா கூட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கணும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு கோலம் பத்து பேர் போடுறாங்கன்னா கூட நான் போய் விழுந்து விழுந்து கோலம் போடுவேன். ஏன்னா நாலு பேர் பார்த்தா அடடா இவ எவ்வளோ, ஒரு பேருக்கு சுதான்னு வச்சுக்கோங்க, அடடா சுதா என்ன சூப்பராக கோலம் போடுறாப்பா, சரியான இன்டெலிஜென்ட்பா அப்படின்னு எல்லாரும் என்னோட அறிவை வந்து பாராட்டணும். இது வந்து பாருங்க மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ரிஷபம் என் அழகை பாராட்டணும், என்னோட லுக்கை பாராட்டணும். மிதுனம் என்னோட அறிவை பாராட்டணும். நான் ரொம்ப பெரிய அறிவாளின்னு சொல்லணும், ரொம்ப பெரிய புத்திசாலின்னு சொல்லணும். என்ன ரொம்ப பெரிய அறிவாளி, ரொம்ப பெரிய புத்திசாலி அப்படின்னு சொன்னா மிதுனத்துக்கு ரொம்ப பிடிக்கும், உழுந்தடிச்சுட்டு எல்லா வேலையும் செய்யும் அப்படின்னா. அந்த பேருக்காக they use to do many things. புரியுதுங்களா? ஸோ எப்பயுமே உங்களுக்கு அறிவாளியா இருக்கிறது, திறமசாலியா இருக்கிறது, புத்திசாலியா இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ பொதுவாக இந்த புத்திசாலித்தனம் அப்படின்றது இயற்கையா வருதா உங்களுக்கு? இயற்கையாவே வர்றது உண்டு. பியாண்ட் that இந்த எயின்ஸ்டன் கோட்ஸ் மாதிரி. அதாவது எயின்ஸ்டன் எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவார், Genius is nothing, just one percent intelligent and ninety nine percent hard work அப்படிம்பாங்க. அப்போ இவங்க பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் செய்வாங்களாங்க? செய்வாங்க. இவங்க எப்படி ஹார்ட் ஒர்க் செய்வாங்க அப்படின்னு கேட்டுக்கோங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் ஆகணும், ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு நான் தீர்வு எனக்கு தெரியணும். என்னோட சுயமாக நான் ஒரு முடிவு எடுத்திருப்பேன். பியாண்ட் that என்ன பண்ணுவேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லார்கிட்டையும் இதுக்கு என்ன தீர்வு, என்ன தீர்வு, என்ன தீர்வு, என்ன தீர்வுன்னு எல்லாத்தையும் கேட்டுப்பேன். கேட்டுட்டு எல்லாரும் சொன்ன வேர்ட்ஸு, வார்த்தைகள், சென்டென்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்தையும் வந்து மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் போட்டுப்பேன். இதில் எது பெஸ்ட் கொஞ்சம் தூக்கி போட்டுப்பேன், இதில் எது பெஸ்ட், இதில் எது பெஸ்ட், அப்படி மொத்தத்தையும் தூக்கி போட்டு நான் ஒரு ஒரு பேராகிராஃப் கிரியேட் பண்ணுவேன். அது பிரகாரம் செய்வேன். நான் சூப்பர் டூப்பர் இன்டெலிஜென்ட் அப்படின்ற பேர் எடுத்துப்பேன். இது இதுலேயும் ஹார்ட் ஒர்க் இருக்க தானே செய்யுது. என்னோட புத்திசாலித்தனம் இல்லாமல் எல்லாரோட புத்திசாலித்தனத்தையும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய சூப்பர் டூப்பர் இன்டெலிஜென்ட். என்னோட புத்திசாலித்தனத்தை நான் யூஸ் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயங்க. நான் மக்கு மற்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், அதுவும் ஒரு சாதாரண விஷயம். நானே புத்திசாலி, அதுக்கும் மேலே மற்றவங்களோட எல்லா மூளையும் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின் போது நான் எவ்வளோ அதி புத்திசாலி. ஆக இது வந்து இங்கே இன்ஸ்டன்ட் கோட்ஸ் அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு. இந்த ம அதி புத்திசாலியாக மாறுறதுக்கு மற்றவங்களோட புத்திசாலித்தனத்தையும் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குங்க மிதுனத்துக்கிட்ட. அது என்ன அப்படின்னா, நூறு பேர் நூறு விஷயம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு பேர்கிட்டயும் நம்புற மாதிரியே நடிப்பாங்க. அப்படியா, ஓ அப்படியா, அந்த விஷயம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், ஆனா தெரியாத மாதிரி புதுசா ஒரு எலி அப்படியா, ஐ சி, வேற என்னாச்சு வேற என்னாச்சுன்னு ஒவ்வொருத்தவங்ககிட்டயும் அதே மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி நீ ஏதாவது சொன்ன அப்படின்னா நான் உன்னை நூறு பர்சன்ட் நம்புறேன், நம்புற மாதிரியே ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க, நடிக்கும்னு நடிப்பாங்க. இது வந்து பாருங்க, ஆஹ் இது அவங்களோட ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலி என்ன, எனக்கு ஈஸி கோயிங், நான் எல்லாருக்கூடயும் ஸ்மூத்தாக போகணும், யாருக்கூடயும் பெருசாக வந்து பகச்சிக்க வேண்டாம். இது கெடுக்கிறது இல்லை, அவங்க அவங்களோட ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக அவங்க அந்த மாதிரி சில டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி பிரச்சனை, பஞ்சாயத்து, இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் மேன் வேலை செய்வாங்க. அறிவு தான் இவங்களோட மூலதனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கும் மேலே வந்து இவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இவங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டால் வருங்க. அதாவது என்ன அப்படின்னா, இது காற்று தத்துவ ராசி அப்படின்றதுனால வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இன்னொன்று புதன் ஆதிக்கம் அப்படின்றதுனா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். மிதுனத்துக்கு ஏதாவது மைனஸ் இருக்குங்களாங்க அப்படின்னா இருக்கு. என்னன்னா, அவங்களோட வாய் தான் அவங்களோட பெரிய ப்ளஸ், அவங்களோட வாய் தான் அவங்களோட பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, அவசரப்பட்டு பேசிடுறது, கொஞ்சம் மாட்டிக்கிறது. ஃபேமிலி லைஃப்ல எப்படிங்க மிதுனம் வந்து ஹஸ்பண்ட் சொல்றதெல்லாம் அப்படியே சரிங்க கேட்டுக்கிறேங்க, நீங்க சொன்னா சரிங்க, ஓகேங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க அப்படின்னு கேட்டுப்பாங்களாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. I know more than you, I know better than you, எனக்கு உன்னோட நிறைய தெரியும், உனக்கு தெரியுதா சந்தோஷம், நீ என்ன படிச்சிருக்க, ஓகே நீ என்னோட நிறைய படிச்சிருக்க, ஆனா உன்னோட நான் தான் புத்திசாலி அப்படின்வாங்க. அவரு இவங்களை விட வந்து பாத்தீங்கன்னா கம்மியா படிச்சிருக்காரு அப்படின்னா உன்னை விட நான் நிறைய படிச்சிருக்கேன், எனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா அப்படிம்பாங்க. ஸோ எல்லா ஆங்கிள்லையும் இவங்க கம்மியா படிச்சிருந்தாலும் I know better than you, அவங்க வந்து நிறைய படிச்சிருந்தாலும் I know better than you, அங்கே படிப்பு வருது இல்லைங்களா. உண்மையாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேரை விட நிறைய விஷயம் நிறையவே தெரியும். ரீசன் என்ன அப்படின்னா இவங்க தான் பல பேர்கிட்ட அலசி ஆராய்ஞ்சு ஒரு டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிடுறாங்க. நிறைய பேர் கூட பேசுறதுனால இயற்கையாவே நிறைய வந்து விஷயங்களை உள்வாங்கி வச்சிருப்பாங்க. ஒரு டிக்ஷனரி மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெருசா வந்து பார்த்தீங்கன்னா அடங்கி போறது, பெருசா வந்து அப்படிலாம் கிடையாது. அதாவது நீங்க என்ன சொன்னாலும் செய்யறது, எல்லா விதத்துலயும் விட்டு கொடுக்கறது, அடிமையா இருக்கிறது, ஈல்டிங், இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு கிடையாது. ஒரு அளவுக்கு வரைக்கும் நீ உன்னோட ப்ரெஸ்டீஜை மெயின்டைன் பண்ணிக்கோ, உன்னோட கௌரவத்தை மெயின்டைன் பண்ணிக்கோ, நான் என்னோட கௌரவத்தை மெயின்டைன் பண்ணிக்கிறேன், நீ என்னை அடக்கி ஆளணும் அப்படின்லாம் நினைச்சேன்னா அதுக்கு ஆள் கிடையாது. இப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் தான், புரியுதுங்களா அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு விருப்பம் அதாவது ஃபேவரான டைரக்ஷன் என்ன அப்படின்னா மேற்கு ரொம்ப ஃபேவரா இருக்குங்க. கலர்ஸ் எது ரொம்ப லக்கி கலர்ஸா இருக்கும் அப்படின்னா க்ரீனு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ, டார்க் ப்ளூ, இதெல்லாமே லைட் க்ரீன், பிஸ்தா க்ரீன், இதெல்லாமே ரொம்ப ஃபேவரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் பெருசா பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறது இல்லை. அவங்களோட புத்திசாலித்தனம் தான் அவங்களோட மூலதனம். அவங்களே அவங்கள டேக்கிள் பண்ணிப்பாங்க, சமாளிச்சு வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான அறிவு ஒரு பெரிய பிரம்மாஸ்திரமா உங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். அதையும் மீறி அவங்களுக்கு வரக்கூடிய காம்ப்ளிகேஷனுக்கு அவங்க என்ன வழிபாடு பண்ணா உன்னதமா இருக்கும் அப்படின்னா பெருமாளை வழிபாடு பண்றது. பெருமாளை எப்படிங்க வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பெருமாளை தசாவதாரத்துல எந்த அவதாரம்னாலும் நீங்க வழிபாடு பண்ணலாம், உங்க வாழ்க்கை மேன்மையை நோக்கி போவோம். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்க எங்க வீட்டுல மிதுன ராசி குழந்தை இருக்குங்க, அந்த குழந்தை எப்படி டீல் பண்றது, என் தங்கம், என் செல்லம், என் செல்லம் பாரு, இப்போ கால் மணி நேரத்துல படிச்சுட்டு அம்மா கிட்ட வந்து ஒப்பிக்கும் பாரு அப்படின்னு சொன்னீங்களான்னா முடிஞ்சு போச்சு. பட்டு நல்ல புத்திசாலி அப்படின்னா போதும், அது வந்து இப்போ கால் மணி நேரத்துல அதுக்கு படிக்கிறதுக்கு ஐடியாவே இல்லைன்னா கூட வந்து ஒப்பிச்சிடும். அதே மாதிரி எம் என் மனைவி, இப்போ நீங்க வந்து வேற ராசி அன்பரா இருக்கீங்க, உங்க ஒய்ஃப் வந்து மிதுனமா இருக்காங்க அப்படின்னா உங்க ஒய்ஃபை நீங்க எப்படி டீல் பண்ணலன்னா, என் பொண்டாட்டிக்கு எல்லாம் தெரியும், என் பொண்டாட்டி நல்ல புத்திசாலி, என் பொண்டாட்டி கரெக்டா செய்வா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கரெக்டா என்னவோ அதை அவங்களே செஞ்சுடுவாங்க. இந்த மாதிரி அறிவு நல்லது, நல்ல அறிவு உனக்கு, நல்ல புத்திசாலி, நல்ல இன்டெலிஜென்ட்டு, நல்ல திறமை, இப்படி சொல்லியே மிதுனத்தை நீங்க வந்து ஏமாத்திட முடியும். மிதுனம் ஏமாறுறது அது ஒண்ணுத்துல மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம். ஆக மிதுன ராசி அன்பர்கள் காம்ப்ளிகேஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், அவசரப்பட்டு பேசி அப்பப்ப மாட்டிக்கிறது, மற்றபடி எதுவுமே இல்லை, எல்லாமே பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.